23 அக்டோபர் 2025. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கத்தின் துல்லியம் பணியாற்றுகிறது. தங்கத்தின் திறப்பு விலை OP 4095 ஆகவும் MLP 4112 ஆகவும் உள்ளது. இன்று காலை தங்கம்க்கு மேலே வணிகம் செய்தவுடன் அது MLP உடன் சரியாக ஒத்துப்போன 4112 இல் KTR 1- ஐ விரைவாக அடைந்தது, பின்னர் அந்த மட்டத்தில் இருந்து பின்வாங்கியது. கிராசி அமைப்பின் முற்றிலும் நம்ப முடியாத துல்லியம். தங்கம் KTR 1- க்கு மேலே வணிகம் செய்யத் தொடர்ந்தால், அடுத்த மேல்நோக்கிய இலக்குகள் 4125 இல் KCB மற்றும் 4128 இல் KTR 2 அணுகப்படும். ஆனால் தங்கம் க்கு கீழே வணிகம் செய்தால், முதல் கீழ்நோக்கிய இலக்கு 4079 இல் KTR 1 August இருக்கும், அதைத் தொடர்ந்து 4062 இல் KTR 2 August இருக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.